ஜெர்மனியில் நடைபெறவுள்ள பெரியார் சுயமரியாதை இயக்க மாநாட்டிற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தந்தை பெரியார் ஜெர்மனி முழுவதிலும் பயணம் செய்து பல்வேறு மக்களையும் தலைவர்களையும் சந்தித்து அவர்களின் கலை பண்பாடு குறித்து அறிந்து கொண்டதை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியில் கொலோன் பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் சுயமரியாதை இயக்கத்தின் தொன்னூற்று ஓராம் ஆண்டு நிறைவு விழாவினை பெரியார் பன்னாட்டு மையத்தின் ஜெர்மனி கிளை நடத்துவதாக தெரிவித்துள்ளார். தந்தை பெரியார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று சுருக்கம், பெரியாரின் கடவுளும் மனிதனும் என்னும் நூல்கள் ஜெர்மனி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு மாநாட்டின் தொடக்க விழாவில் வெளியிடப்பட உள்ளதாகவும், பெரியாரின் ரிவால்ட் ஆங்கில ஏட்டில் வெளிவந்த கட்டுரைகளின் தொகுப்பு, பெரியாரின் நினைவிடம், கல்வெட்டு, பொன்மொழிகள் ஆகிய ஆங்கில நூல்களும், பெரியார் சுயமரியாதை எனும் தமிழ் நூலும், பெரியார் திரைப்படமும் ஒளிபரப்பப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள சிறப்புமிகு மாநாட்டில் அறிஞர் பெருமக்கள் பல்வேறு தலைப்புகளில் ஆய்வு கட்டுரைகளை அளிக்க உள்ளதாகவும், சுயமரியாதை இயக்கம் குறித்து நடத்தப்பட்ட பன்னாட்டு கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் விழாவில் பாராட்டி சிறப்பிக்கப்பட உள்ளதாகவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். கிராய்டன் மாநகராட்சியின் துணை மேயர் மைக்கேல் செல்வநாயகம் அவர்களுக்கு கி வீரமணி பெயரிலான சமூக நீதி விருது வழங்கப்பட உள்ளதாகவும், பெரியார் பன்னாட்டு மையத்தின் ஜெர்மனி கிளையின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் யுர்லிக் நிக்லஸ், துணைத் தலைவர் கவன் வேர்ட், செயலாளர் கிளவுடியா வெப்பர் ஆகியோர் முன்னின்று மாநாட்டு நிகழ்ச்சிகளை நேர்த்தியாக ஏற்பாடு செய்து வருவதாகவும் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து திராவிட கழகத்தின் நாற்பத்தி ஓர் பேராளர்கள் திராவிட கழக தலைவர் கி வீரமணி தலைமையில் சரித்திர சிறப்புமிக்க அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பெரியாரின் சுயமரியாதை கொள்கைகளை ஆய்வு செய்து உரையாற்றுகின்றார்கள் என்பது நமக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை அளிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நூற்றாண்டு கால வரலாற்று பின்னணியும் சிறப்பு கொண்ட நம் திராவிட இயக்கத்தின் துவக்கமான சுயமரியாதை இயக்கத்தின் விழாவை அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து முதலான நாடுகளின் பேராளர்கள் எல்லாம் ஜெர்மனியில் கூடி கொண்டாடுவதும், பெரியாரின் தனி சிறப்பை பன்னாட்டு பெருமக்களிடையே பரப்புவதும் நாம் அனைவரும் உவகையுடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வரவேற்க வேண்டுமென தெரிவித்துள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அறிஞர் பெருந்தகை அண்ணாவின் எண்ணத்திற்கு வலு சேர்க்கவும் வாகை சூடவும் உள்ள ஜெர்மனியின் சுயமரியாதை மாநாடு வெற்றிகளை குவித்திட மறுமலர்ச்சி திமுக கழகம் பாச மலர்களை வாச மலர்களை தூவி வாழ்த்துவதாகவும் பாராட்டி மகிழ்வதாகவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தமது வாழ்த்து அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.